உலக மக்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். அன்பு நேர்களே, நான் உங்கள் அதர்வ வேதாச்சாரியார். நேர்களே, முன்பதிவிலே சொன்னது போல இந்த பதிவிலே சிம்மராசி அன்பு சகோதர சகோதரிகளுக்கு 4 கேள்வி, சோழி பிரசன்ன வாக்காக நாலே நாலு செய்தி. இது பொதுவான கேள்விக்கு பதில். ஒரு தனிநபர் அவருடைய யோக நிலை இந்த பதிவில பார்க்கலாம். பொதுவாக சிம்மராசியில் பிறந்திருக்கக்கூடிய சகோதர சகோதரிகளுக்கு அந்த சாட்சாத் திரிபுர சுந்தரியின் ஆசியோடு, அந்த மகாகாளியின் அருளோடு, இந்த மகாலட்சுமியின் சோழி பிரசன்ன வாக்காக என்ன வருகிறது? சிம்மராசி பெண்கள், ஆண்கள், மாணவ மாணவிகள் அத்தனைக்கும் இந்த பதிவு பொருந்தும். சிம்மராசியில் பிறந்திருக்கக்கூடிய சகோதர சகோதரிகளின் குடும்ப நிலைதான் என்ன, தொழில்நிலை என்ன, எதிர்காலம் எப்படி, கல்வியின் சிறப்பு என்ன? இந்த கேள்விக்கு மகாலட்சுமி என்ன பதில் தருகிறார்கள்? 1, குடும்பத்தில் 1, தொழிலில் 2, கல்வியில் 3, எதிர்காலத்தில் 1. இந்த நிலையில மகாலட்சுமி செய்தியை சொல்லியிருக்கிறாள். அப்படி என்றால் சிம்மராசியில் பிறந்திருக்கக்கூடிய சகோதர சகோதரிகளுக்கு குடும்பம் ஒற்றுமை மேலோங்குகிறது, பங்காளிகளின் உறவு பலப்படுகிறது, பிரிந்து போன தம்பதியர் ஒன்று சேர போறீங்க. சில சிம்மராசி சகோதர சகோதரிகள் அரசு பதவியில் இருக்கக்கூடிய நபர்கள் பெருங்கொண்ட அரண்மனை போல வீடு கட்டி மகிழப் போறீங்க. இது குடும்ப கேள்விக்கு உண்டான பதில். தொழில் இரட்டிப்பு லாபம், கொடுக்கல் வாங்கல் சிக்கல். அப்போ காசை வைத்து வட்டிக்கு கொடுத்து பணம் வாங்குகின்ற தொழிலில் சிக்கல் இருக்கிறது. மற்றபடி உயர்தரமான கம்பெனி, சில்லறை வியாபாரம், இந்த ரெண்டு நபர்களுக்கும் நல்ல லாபம் சிம்மராசிக்காராளுக்கு காத்திருக்கு. இது தொழிலின் கேள்விக்குண்டான பதில். சிம்மராசியில் பிறந்திருக்கக்கூடிய மாணவ மாணவிகளின் கல்வி நிலை சிறப்பாக இருக்கிறது. தலை சிறந்த மாணவ மாணவிகளாக வரக்கூடிய வாய்ப்பு. அந்த கல்வி பயிலரங்கத்திலே முதல் மாணவ மாணவிகளாக வருவதற்குண்டான வாய்ப்பு இருக்கிறது சில சிம்மராசி மாணவ மாணவிகளுக்கு. சிரத்தையோடு படிக்கணும். எதிர்காலம் சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் பங்காளிகளை கூட்டு சேர்க்காமல் தனித்துவமாக நின்றால் தொழிலில் வெற்றி, குடும்பத்தில் சுப நிகழ்ச்சி, சந்தோஷம், தொலை தொடர்பு பயணங்களால ஒப்பந்தங்களும் ஏற்படும், வியாபாரம் நல்ல சிறப்படையும். அரசாங்க பதவியில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு அதிர்ஷ்ட லட்சுமி வீடு தேடி வருகிறாள். அதன் காரணமாக அரண்மனை போல வீடு கட்டி மகிழக்கூடிய வாய்ப்பு. இது பொதுவான கேள்வி. ஒரு தனிநபர் இந்த தெய்வ வாக்கின் மூலமாக ஒரு தனி நபரின் யோகத்தை இந்த பதிவிலே தெரிந்து கொள்ளலாம். அதற்குண்டான கேள்வி, அந்த சாட்சாத் திரிபுர சுந்தரியின் அருளோடு மகாலட்சுமி என்ன ஒரு வாக்கை தருகிறாள் அப்படிங்கிறத நாம் இந்த பதிவில் பார்க்கலாம். மகாலட்சுமி தாய். பெயர் பழனிசாமி, ஊர் அவிநாசி. அவர் கூலி தொழிலாளி. அவருக்கு மிகப்பெரிய யோகம் வந்துருச்சு சிம்மராசியில் பிறந்த பழனிசாமிக்கு. அவர் தமிழ்நாட்டில் அவிநாசிங்கிற ஊரில் வசிக்கிறார். கூலி தொழிலாளியாக இருக்கிறார் பழனிசாமி. இந்த பிரசன்ன வாக்கில் அவர் யோகாதிபதியாக இருக்கிறார். மிகப்பெரிய செல்வ நிலையை அடையப் போகிறார். ஒரு ஓடாமல் நின்று போன கடை ஒன்று அவர் பெயருக்கு மாற்றப்பட போகிறது. அதை அவர் தொடுவார். நிறைய ஊர்களிலே டிபார்ட்மெண்டல் ஸ்டோரை போல நிறைய கடைகளை வைத்து தொழில் அதிபராக வலம் வரப் போகிறார். அவருக்கு 2 ஆணும் 2 பெண்ணும் 4 குழந்தைகள் இருக்கிறது. அவர் செல்வந்தனாக மாறப்போகிறார். இது தனிநபரின் வாக்கு. அந்த பழனிசாமி இந்த பதிவை சந்தர்ப்பத்தால பார்த்து இந்த பதிவு அவர் கண்ணில் பட்டால் சூட்சும கணக்கை ஸ்கிரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி கேட்டு தெரிந்து கொண்டு வாழ்க்கையில மிகப்பெரிய செல்வந்தனாக வலம் வரலாம், வருகிறார், வரப்போகிறார். இது சோழி பிரசன்ன வாக்கு. இது தனி மனிதன் பழனிசாமி, அவிநாசிங்கிற ஊரு, மிகப்பெரிய செல்வந்தனாக மாறப்போகிறார், கூலி தொழிலாளி. பொதுவான பலன். சிம்மராசியில் பிறந்திருக்கக்கூடிய சகோதரன் சகோதரி, மாணவ மாணவிகள், அரசியல்வாதிகள், கலைத்துறையில் இருக்கக்கூடிய நபர்கள், பொதுவான ஒரு கேள்வி, அவர்களுடைய நிலைதான் என்ன? நல்ல சுபிட்சம் இல்லை என்று இல்லாமல் நல்ல வரவோடு நல்ல செல்வ வளத்தோடு வருகின்ற நாட்களில் பிரகாசமாக ஜொலிக்கப் போகிறார்கள் சிம்மராசிக்காரர். சந்தேகமுள்ளவர்கள் ஸ்கிரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் செய்து உங்களுடைய சொந்த ஜாதக நிலைகளை கேட்டறிந்து உங்கள் வாழ்க்கையில் பலவிதமான வெற்றிகளை பெற வேண்டும் அப்படின்னு இந்த நேரத்தில் உங்களை கேட்டுக்கொண்டு, இதே போல நல்ல தகவல்கள் உங்களுக்கு தேவை என்றால் தொடர்ந்து நம்ம பதிவுகளை பாருங்க, பலவிதமான நன்மைகளை பெறுங்கள் என்று சொல்லி அதுவரை நன்றி நண்பர்களே.